வணக்கம் Geetha T V and Swatantra Party நேயர்களுக்கு. இப்போது நாடு எங்கும் நம்ம இந்தியாவில் வந்துட்டு இந்த பார்லிமெண்ட் எலெக்ஷன், லோக்சபா எலெக்ஷன் வந்து ஜூன் ஒன்றாம் தேதியோட ஏழாம் கட்டம் முடியுது. இன்னைக்கு இருபத்தெட்டு மே டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோர். பல்வேறு லைக் you know opinion கொடுக்குறதவங்க, இல்லாட்டி ஜேர்னலிஸ்ட்டு, இல்லாட்டி பாலிட்டிஷியன்ஸ், இல்லாட்டி எக்ஸ்பர்ட்ஸ் இன் டிஃபென்ஸு, ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு ஒப்பீனியன் இந்த எலெக்ஷனை பற்றி கொடுக்குறார்கள். ஆளும் கட்சி பிஜேபி சொல்லுது, நாங்கள் நானூறு சீட் கண்டிப்பாக ஜெயிப்போம் என்று. That is அவங்க வந்து ரொம்ப ஒரு தெனாவெட்டல். இது வந்து அவங்க பேசுகிறதே ரொம்ப தெனாவெட்டு பேச்சு தான். இந்த தெனாவெட்டு பேச்சு வந்து அவங்களுக்குமே இது வந்து ஆபத்தாக போய் முடிய போகுது. எதிர்கட்சிகள் அவர்கள் ஒரு பக்கம் ஓரளவுக்கு நான் வந்து மற்ற கட்சிங்க பற்றி வாட்ச் பண்ணியிருக்கிறேன். But I think this time the Congress party வந்து கொஞ்சம் ரொம்ப நிதானமாக தான் பேசுகிறாங்க. எஸ்பெஷலி ராகுல் and Priyanka, and then even the leaders, most of them, Kharge, Sachin Pilot, இந்த மாதிரி அந்த கட்சியை விட்டுட்டு போகாதவர்கள், even Shivakumar from Karnataka or everybody. நாங்கள் வந்து அவங்களால யோகிய சிகாமணிகள் என்று சொல்ல மாட்டேன், ஆனால் அவங்க பேச்சு வந்து மோ நிதானமாக இருக்குது. ஆனால் இந்த பிஜேபியில் இருக்கும் தோணா துருத்தி எல்லாருமே திமிர் எடுத்துக்கிட்டு மூணாவது தடவை மோடி வந்து ஆட்சி அமைப்பார் என்று ஒரு தெனாவெட்டில் அவங்க வந்து எல்லாத்தையுமே தூக்கி வீசி பேசுகிறாங்க. இது வந்து நல்லதுக்கு இல்லை. இப்படி தான் இந்த Congress spokespersons, I won't say Priyanka and ராகுல் in that year two thousand fourteen, நான் வந்து அவங்கள ரொம்ப கிழக்கலை. ஆனால் வந்துட்டு நிறைய காங்கிரஸ் ஸ்போக்ஸ் பர்சன்ஸ் வந்து இப்படி தான் திமிராக பேசுகிறாங்க. நான் அப்பவும் அப்படி தான் சொன்னேன், arrogance comes before a downfall. இந்த திமிர் வந்து வீழ்ச்சிக்கு முன்னால் வரும். இந்த திமிர் பேச்சு, திமிர் ஆட்டங்கள் எல்லாம், இந்த நினப்பு, ஓவர் கான்ஃபிடென்ஸ். அப்போ வந்துட்டு இந்த பிஜேபி அவர்கள் வந்துட்டு இப்போ ஒவ்வொருத்தரும் ஒவ்வொன்றும் நாங்கள் ஆட்சி அமைத்தேன். ஆனால் கிரவுண்ட் ரியாலிட்டி நான் முதல்ல இருந்தே சொல்லிட்டு இருக்கிறேன், there is an undercurrent. இப்போ தான் மற்றவங்கெல்லாம் சொல்கிறாங்க undercurrent, undercurrent. There is an undercurrent right from two thousand nineteen itself or even two thousand. Unfortunately மக்களோட கோபம் வெளியே காட்ட முடியல, இல்லாட்டி there is some wrong going on in the administrative side. இப்போ வந்துட்டு இந்த election commission, yes, that is one of the most ineffective bodies of administrative bodies of the country. அதுக்கப்புறம் கரப்ட் ஆல்சோ. நான் எதுக்குன்னு சொல்கிறேன், நான் வந்து கட்சி ஆரம்பிக்கிறதுக்கு முன்னால் எல்லாரும் சொன்னாங்க, இன்னார் வந்து இந்த பார்ட்டி சார் இது பண்ணி கொடுப்பாங்க, அவங்களுக்கு ஒரு அமௌண்ட் கொடுத்துட்டா ஃபிக்ஸ் பண்ணிட்டா இதை செய்வாங்க அதை செய்வாங்க, நீங்கள் ஒன்றும் போய் பண்ணவே வேண்டான்ட்டு. அப்போ வந்துட்டு ஒவ்வொரு இதுலேயும் ஒவ்வொருத்தரும், ஒருத்தர் வந்து இருபது லட்சம் கேட்டாங்க, ஒருத்தர் இருபத்தஞ்சி லட்சம் அவங்க வந்து கிம்பளமே கொடுக்கணும் ஈஸியாக இல்லை இப்படி அப்படியெல்லாம் சொன்னாங்க. நான் இதெல்லாம் பார்த்துட்டு நான் என்ன பண்ணேன், நான் வந்து எனக்கு வேண்டிய ஒரு ஃப்ரெண்டு டெல்லியில் வச்சு அப்போ அவர்கிட்ட கேட்டேன், எவ்வளோ வந்து உங்களுக்கு வேணும் இந்த பார்ட்டி இதெல்லாம் ரெடி பண்ணுறேன்.
அவர் சொன்னார், I will do it within as soon as possible Geetha madam, as you send, நீங்கள் எப்பப்போ அந்த பேப்பர்ஸ்லாம் அனுப்புகிறீங்களோ. அப்போ வந்து ஃபஸ்ட்டு பிரச்சனை வந்து அவர் வந்து என்கிட்ட ஒன் லேக் கேட்டார். That is, அப்போ நான் யோசித்தேன், நம்ம ஒரு நாலஞ்சு தடவை ஃப்ளைட் ஏறி போயிட்டு வந்துட்டு இருந்தால் ஹோட்டல் இதெல்லாம் பண்ணால் அதே ஒரு நாலஞ்சு லட்சத்துக்கு மேலேயே ஆகும். ஆகையால் இவர் ஒன் லேக் தானே கேட்குறாரு, கொடுத்துடலான்னு சொல்லிட்டு நான் ஓகேன்னு சொல்லிட்டேன். ஆனால் but some papers have to come from Tamil Nadu. நம்ம லோக்கல் எங்கேருந்து நம்ம ஹெட் ஆஃபீஸ் வைக்கிறோமோ அங்கேருந்து அந்த சர்டன் பேப்பர்ஸ் வேணும். அப்போ there is something called an N O C from the corporation. Chennai கார்பரேஷன்லேருந்து ஒரு என்ஓசி கொடுக்கணும். இந்த மாதிரி அந்த அங்கே கட்சி அமைக்கிறதா இருந்தால் அங்கே பார்க்கிங் ஸ்பேஸ் இருக்குதா, சர்டன் திங்ஸ் கேட்குறாங்க, அதெல்லாம் இருக்குதான்னு சொல்லி அதை அப்ளை பண்ணான்னா அவங்க வந்துட்டு ஃபஸ்ட்டு ஜோன் நைனுக்கு போக சொல்கிறாங்க, அதுக்கப்புறம் இங்கே போக சொல்கிறாங்க, அங்கே போக சொல்கிறாங்க, அதுக்கப்புறம் சொல்கிறாங்க இந்த மாதிரி கமலஹாசன் அவர்கள் வந்து இந்த என்ஓசிக்கு ரெண்டரை லட்சம் கொடுத்தாங்க இப்படி அப்படி. அப்போ நான் சொன்னேன், நானே ஆன்டி கரப்ஷன் ஆக்டிவிஸ்ட்டு, நான் வந்து கரப்ஷனை வந்து எதிர்க்கிற ஆள், அப்புறமேல் நான் எப்படி உங்களுக்கு காசு கொடுப்பேன்? என்ன தப்பு இருக்குதுன்னு சொல்லுங்கள், என் கட்சி ஆஃபீஸ் அந்த கொடுத்ததில் உங்களுக்கு என்ன தேவை இருக்குது, அவ்வளோதான். அப்போ வந்துட்டு எங்கள் ஸ்டாஃப் தான் எல்லோரும், இல்லை மேடம் நீங்கள் வராதிங்க மேடம், அப்போத்துக்கு நான் வந்து இந்த ஜெயலலிதா இஷ்யூ பண்ணதால நீங்கள் வந்து வராதிங்க வராதிங்கன்ட்டு. நான் I never consider எல்லா மக்களும் ஒன்று தான், இதில் ஒன்றும் விஐபிங்க ஒரு மண்ணாங்கட்டியும் கிடையாது, இதெல்லாம் சும்மா பொழப்பு தான், நினப்பு நினப்பு தான் பொழப்பு கெடுக்குதுன்னு சொல்லுவாங்க. ஆகையால் நான் சொன்னேன் நானே வரேன்னா எங்கள் ஸ்டாஃப் வந்து இல்லை மேடம் இல்லை மேடம். அதுக்கப்புறம் ஒரு ஆல்மோஸ்ட் ஒன் இயர் போச்சு. ஃப்ரம் டூ தௌசண்ட் செவன்டீன்லேருந்து ஆரம்பித்தோம் இந்த கட்சி. இது செவன்டீன் போச்சு, எயிட்டீன் போச்சு. அதுக்கப்புறம் எயிட்டீனில் நான் ஒரு நாள் என்ன செஞ்சேன், நானே வரேன், யார் அந்த ஆஃபீஸர்னு சொல்லிட்டு அந்த கமிஷனர் ஒருத்தர் கார்த்திகேயன் ஐஏஎஸ்ஓ, I stand corrected about the name, but I think it was Karthikeyan. அவரை போய் பார்க்கும்போது அவரை மூஞ்சி கூட கொடுக்கல. ஒரு மனுஷன் ஒரு மூஞ்சியை பார்த்து பேசணும், ஆனால் அந்த இப்படி தலை இப்படி வச்சுட்டு ஒன்றும் என்னோட மூஞ்சியே கொடுக்கல. கோ சி my additional கமிஷனராக என்ன சொன்னால், ஒரு லேடி இருந்தாங்க, ஒரு ஐஏஎஸ் ஆஃபீஸர். நான் போனோடனே அந்த அம்மா என்னை ரெக்கக்னைஸ் பண்ணிவிட்டு கொஞ்சம் ஒரு எக்ஸைட்மெண்ட்டில் நீங்கள் வந்து ஆன்னு சொல்லி நீங்கள் ஜே ஜேன்னு சொல்லிட்டு இருந்தாங்க. நான் சொன்னேன் அதெல்லாம் விட்டுருங்க, அது வேறு இது. இங்கே வந்து நான் வந்து ஆஸ் அ பிரதி ஒரு சிட்டிசனாக வந்திருக்கேன், ஒரு கட்சியை ஆரம்பிக்கிறோம், அந்த கட்சியை ஆஃபீஸ்க்கு ஒரு என்ஓசி கொடுக்கணும். ரெண்டு வருஷமாக நாங்கள் இந்த ஆஃபீஸ்க்கு சுற்றிட்டு இருக்கோம், வந்து வெவ்வேறு ஆஃபீஸ் ஜோன் நைன் இங்கே அங்கேன்ட்டு எதுவுமே உருப்படியாக டீட்டெயில்ஸ் கொடுக்க செக்லிஸ்ட்டும் கொடுக்கறதில்ல. என்ன பிரச்சனை எங்கள் சைட் இல்லைன்னா அதுவும் கூட சொல்கிறதில்ல. ஒரு லேடி மட்டும் வந்துட்டு பார்த்துட்டு அது அது இப்படி தான் இந்த பணத்துக்காக பேசிகிட்டு இருந்துச்சு. ரெண்டரை லட்ச ரூபாய் கேட்குறாங்கம்மா. அப்போ அந்த அம்மா சொன்னாங்க, நான் ரெண்டரை லட்ச ரூபாய் சொல்கிறதுக்கு முன்னால் அவங்க என்ன சொன்னாங்க, இது ஒரு அஞ்சு நிமிஷம் வேலைம்மா,